ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தல் ஒன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் தியானிக்கலாம். நீ கண்டவைகளையும் இருக்கிறவைகளையும் இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளையும் எழுது என்று Jesus Christ மரித்து உயிர்த்தெழுந்து பரமேறின பின்பு தனிமையாக நாடு கடத்தப்பட்டு கிடக்கின்ற யோவானிடத்தில் வந்து முழு மனுக்குலத்தின் மேலேயும் ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டத்தை அவர் வெளிப்படுத்துகிறார். மனிதனுடைய வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கையோடு முடிவடைவதில்லை. அவனுக்கு நீ நான் மகத்தான திட்டங்களெல்லாம் நான் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி அந்த சொல்லுகிற காரியங்களை, நீ கண்டவைகளை, இருக்கிறவைகளை, இவைகளுக்கு பின்பு சம்பவிப்பவைகளெல்லாம் நீ எழுதணும் யோவான் என்று சொல்லி ஆண்டவர் கற்றுக் கொடுத்த காரியங்களைத்தான் இங்கே நாம் தொடர்ந்து வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்க போகிறோம். வெளிப்படுத்தின விசேஷத்தின் வழியாக நம்ம மேலோட்டமாக என்ன எழுதியிருக்கிறது என்கிற காரியத்தை நம்ம முதல்ல புரிந்து கொண்டோம்னு சொன்னால் ஒவ்வொரு அதிகாரங்களாக நாம் தியானிப்பதற்கு அது மிகவும் எளிதானதாக காணப்படும். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தின் வழியாக நம்ம ஒரு விசேஷித்த பயணத்தை மேற்கொண்டால் மட்டுமே இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ள விசேஷங்களை உணர முடியும். கிறிஸ்துவனுடைய இரண்டாம் வருகை நிகழ்ச்சிகளை பற்றிய மிகவும் அழகான கால பகுப்பை இந்த வெளிப்படுத்தின விசேஷம் கொண்டதாக காணப்படுகிறது. இதனை தெளிவாக பகுத்து அறிந்து கொண்டால் மட்டுமே வேதாகமத்தின் பிற இடங்களில் சிதறி கிடக்கிற வசனங்களை சரியான நிலையில பொருத்தி பார்த்து இரண்டாம் வருகைக்கு பின் நிகழும் நிகழ்ச்சிகளை வரிசை ஒழுங்கின்படி நம்ம கற்க முடியும். யோவான் எழுதின வெளிப்படுத்தின விசேஷத்தின் கால அமைப்பு நிலையானது பின்வருகிற காரியங்களாக பிரிக்கப்படுகின்றன, பகுக்கப்படுகின்றன. முதல் மூன்று அதிகாரங்களில் சபையின் காலத்தை குறித்து யோவான் எழுதி வைத்திருக்கிறார். நான்காவது அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாவது அதிகாரம் வரையிலும் உபத்திரவ காலத்தை குறித்து பேசுகிறார். இருபதாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலிருந்து பத்தாம் வசனம் வரையிலும் எருசலேமை ஆண்டவராகிய Jesus தலைநகராக கொண்டு இந்த உலகம் முழுவதையும் ஆளுகிற ஆயிரம் ஆண்டு ஆட்சியை குறித்து எழுதி வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பின் காலம் என்று இருபதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலிருந்து பதினைந்தாவது வசனம் வரையிலும் குறிப்பிடுகிறார். இதனைத் தொடர்ந்து புதிய வான பூமி காலமாக இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலிருந்து இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஐந்து வரையிலும் அவர் குறிப்பிடுகிறார். அதனைத் தொடர்ந்து ஆறாவதாக நம்முடைய நித்திய வாழ்க்கை அதிலிருந்து ஆரம்பிக்கிறது என்பதை இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே யோவான் எழுதி இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை முடிக்கிறார். இப்போ முதல் முதலாக முதல் மூன்று அதிகாரங்களில் சபையினுடைய காலமானது காணப்படக்கூடியதாக இருக்கிறது. தற்போதைய சபையின் காலம் எப்பொழுது முடியும்னு தெரியாது. மூன்றாம் அதிகாரம் வரையிலும் அந்த கூறப்பட்டு கூறப்பட்டிருக்கின்ற சபை அதற்கு பின்பாக நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்திலேயே பத்தொன்பதாவது அதிகாரம் ஏழு எட்டுல தான் கிறிஸ்துவின் மணவாட்டியா நம்ம பார்க்கிறோம். எனவே அதற்கு இடைப்பட்ட அதிகாரங்களில், அதாவது நாலாம் அதிகாரத்திலிருந்து பத்தொன்பதாம் அதிகாரம் அந்த உபத்திரவ கால நாட்களில் சபை இந்த பூமியில இருக்காது என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதற்கு முன்பாக சபையானது ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படும் என்கிற காரியங்களை நம்ம பார்க்க முடிகிறது. நாலு ஒண்ணுல இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டியவைகளை என யோவானோடு கர்த்தர் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு என்னென்ன நடக்கும்? முதல் மூன்று அதிகாரத்தில் சபையை குறித்து சொல்லுகிறார், சபையை சரிபடுத்துகிறார். அதனைத் தொடர்ந்து உபத்திரவ காலத்தை குறித்து இயேசு பேசுகிறதை பார்க்கிறோம். இக்காலத்தில் தான் ஏழு முத்திரைகள் உடைக்கப்படுகின்றன. ஏழாவது முத்திரையின் போது ஏழு எக்காலங்கள் ஊதப்படுகின்றன. உடனே ஏழு கோப கலசங்களும் ஊற்றப்படுகின்றன. இக்காலகட்டத்தில் அந்தி கிறிஸ்துவும் கள்ள தீர்க்கதரிசியும் முன்னிலை வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இஸ்ரவேலரோடு உடன்படிக்கை செய்யும் அந்தி கிறிஸ்து உலகம் முழுவதையும் ஒரு கொடையின் கீழ் கொண்டு வருவான். அக்காலத்தில் எருசலேம் தேவாலயம் மீண்டும் கட்டப்படும். தானியேல் ரெண்டு பதினொன்று, மத்தேயு இருபத்தி நாலு பதினஞ்சு, ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலு. இரண்டு சாட்சிகள் அப்பொழுது தோன்றி அவனது அரசாட்சியை கலக்குவார்கள். இறுதியில் அந்தி கிறிஸ்து அவர்களை கொலை செய்வான், அவர்களோ உயிர்த்து மேலோகம் செல்வார்கள் என்று வெளிப்படுத்தல் பதினோராவது அதிகாரம் மூன்றிலிருந்து பதிமூன்று வரை பார்க்கிறோம். இக்காலத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் இஸ்ரவேலர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்கிற காரியங்கள் சொல்லப்படுகிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு ஒன்றிலிருந்து அஞ்சு வரை இறுதியில் ஏழு கோப கலசங்கள் ஊற்றப்படுகின்றன என்று சொல்லப்படுகிறது. அது முடிந்தவுடன் இயேசு கிறிஸ்து வெளிப்படையாக தோன்றுவார். இதுதான் இரண்டாவது வருகை என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் ஒன்று ஏழிலே சொல்லப்பட்ட அந்த காரியம், அவர் அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் பிடித்து நரகத்தில் தள்ளிவிட்டு அன்று இருக்கும் மக்களை இரு வகைகளாக பிரித்து நியாயம் தீர்த்து விட்டு சாத்தானை பிடிச்சு ஆயிரம் ஆண்டு ஆண்டவர் கட்டி போடுவார். அவனை பாதாளத்தில் சங்கிலினால கட்டி வைப்பார். அதனை நாம் வெளிப்படுத்தல் பத்தொன்பது இருபது, மத்தேயு இருபத்தஞ்சு முப்பத்தி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி ஆறு, வெளிப்படுத்தல் இருபது ஒன்றுலேருந்து மூன்று வரை. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் உடனே உயிரோடு கூட எழும்புவார்கள் என்று இருபதாவது அதிகாரம் நாலு ஐந்து வசனங்கள்ல சொல்லப்படுகிறது. அதாவது அங்கே சாத்தானை கட்டி பாதாளத்தில் வைத்த பின்பு அந்தி கிறிஸ்துவையும் கள்ள தீர்க்கதரிசியும் நரகத்தில் தள்ளின பின்பு ஒரு ஆயிரம் ஆண்டு ஆட்சி காலத்தை இந்த பூமியிலேயே இயேசு கிறிஸ்து ஆளுவார். கிறிஸ்து நீதியுடன் ஆயிரம் ஆண்டுகள் ஆளுவார். அப்பொழுது சிருஷ்டியினுடைய சாபம் அது மீட்கப்படும். அதைத்தான் ரோமர் எட்டாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ரெண்டு வரையிலும் நாம் பார்க்கிறோம்.
அவருடையவர்கள் அவரோடு கூட ஆளுவார்கள் என்று ரோமர் எட்டு பதினெட்டுல அங்கே பவுல் எழுதுகிறார். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டு பனிரெண்டு, அதனைத் தொடர்ந்து ஒன்று பேதுருல நாலாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம், பன்னிரெண்டாவது வசனம், பதிமூன்றாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அதன் இறுதியில் சாத்தான் கட்டவிழ்க்கப்படுவான். பூமியின் நாலா பக்கமும் சென்று மக்களை அவன் திரும்பவும் திரட்டுவான். கிறிஸ்துவோ அவர்தான் வெற்றி பெறுவார். சாத்தான் நரகத்தில் ஆயிரம் ஆண்டு கட்டி வைக்கப்பட்ட சாத்தான் நரகத்தில் தள்ளப்படுவான். அது வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் ஏழுல இருந்து பத்து வரையிலும் பார்க்கிறோம். இது ஆயிரம் ஆண்டு ஆட்சியை குறிக்கிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்பின் காலம். அப்பொழுது கிறிஸ்துவினுடைய வெள்ளை சிங்காசனம் வைக்கப்பட்டு இரண்டாம் உயிர்த்தெழுதலுக்கான அனைவரும் நியாயம் தீர்க்கப்பட்டு அவர்கள் நரகம் செல்வார்கள். முதல் உயிர்த்தெழுதல்ல உயிரோடு கூட எழும்புகிறவர்கள் பரிசுத்தவான்கள் தான், பாக்கியவான்களாய் இருப்பார்கள். இரண்டாவது அந்த உயிர்த்தெழுதல் நடக்குத அவர்கள் வெளிப்படுத்தல் இருபதாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினைந்து வரையிலும் எழுதப்பட்ட நாட்களில் உயிரோடு கூட எழும்புகிறவர்கள் எல்லாரும் நியாயம் தீர்க்கப்பட்டு நரகத்திற்கு அவர்கள் சென்றடைவார்கள். அதற்கு பின்பாக புதிய வான பூமி காலம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதன் பின்பு புதிய வானம் பூமி தோன்றும் என்று வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்றை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து நித்திய காலம் நாம் அவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அது எத்தகையது என நாம் அப்பொழுது மட்டுமே அதனை உணர முடியும் என்று சொல்லித்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தின் வழியாக நாம் பயணித்து அந்த வசனங்களை கற்றுக்கொள்ளுகிற பொழுது சபையின் காலம் அது இதோடு கூட முடிவடைந்து அது ரகசிய வருகையோடு கூட முடிவடைந்து விடுகிறது. அதன் பின்பாக சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு ஏழு வருடங்கள் இந்த பூமியில உபத்திரவ காலம். அதற்கு பின்பு இயேசு கிறிஸ்துவினுடைய பகிரங்க வருகை. அதற்கு பின்பு ஆயிரம் ஆண்டு ஆட்சியை Jesus வே இந்த பூமியில் நடத்துவார். சாத்தான் அவன் பாதாளத்தில் கட்ட கட்டப்பட்டு இருப்பான். அவன் கட்டவிழ்க்கப்பட்டு வரும்பொழுது பூமியின் நாலா பக்கத்திலிருந்து Jesus வோடு கூட யுத்தம் பண்ண வருவான். ஆண்டவர் அவனை திரும்பவும் பிடித்து நரகத்தில் தள்ளிவிட்ட பின்பு எல்லா மரித்தவர்களும் உயிரோடு கூட முதல் உயிர்த்தெழுதல்ல உயிர்த்தெழாத எல்லாரும் எழும்பி நிற்கிற பொழுது அவர்கள் வெள்ளை சிங்காசன நியாய தீர்ப்புக்காக அவர்கள் நிற்பார்கள். அங்கே பாவிகளாக இருக்கிற அவர்கள் நரகத்திற்கு தள்ளப்படுவார்கள். அதனைத் தொடர்ந்து புதிய வானம் புதிய பூமி, ஆண்டவரோடு கூட நித்திய நித்திய காலமாய் வாழ்கிற ஒரு பாக்கியம் மனுத்தனு மனிதனுக்காக மனு குலத்திற்காக ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிற தன்னுடைய இருதயத்தில் உள்ள எல்லா திட்டங்களையும் தெளிவாக இங்கே ஆண்டவர் வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் இந்த காரியங்களை ஆழமாக கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.